ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபார்ட்டியத்தோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்குக்காக வந்துட்டு கேம் வைக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஒரு மதில் சுவர் மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அதில் ஆணிங்களை அங்கங்கே அடித்து வச்சுருக்காங்க. அதில் வந்துட்டு இந்த இது கேப்டன்சியில் கலந்துக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு எவ்வளோ இதில் பிடிச்சிட்டு நிற்க முடியுமோ, கால் வச்சுட்டு நிற்க முடியுமோ நின்றுக்கணும். FJ ஒரு பக்கம், அதுக்கப்புறம் சுபிக்ஷா ஒரு பக்கம், வினோத் ஒரு பக்கம், சபரி ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு வினோத் வந்துட்டு மொத்தமாக அவுட் ஆயிடுறாரு. இங்கே சுபிக்ஷாக்கு வந்துட்டு பிரஜன் ஒரு வாட்டியும், அதுக்கப்புறமா வந்துட்டு கம்ருதீன் ஒரு வாட்டியும் வந்துட்டு பிடுங்கிட்டுறாங்க. அமித் வந்துட்டு FJ இது எடுத்துடுறாரு. காரணம் சொல்லி ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டே வரணும் இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாருமே. கம்ருதீனும் வந்துட்டு வினோத் இது ஒரு வாட்டி எடுக்கிறாரு. அடுத்தது வியானா பார்த்தீங்கன்னா வினோத் இது எடுக்கிறாங்க. என்ன சொல்லி எடுக்கிறாங்கன்னா, அவர் வந்து வார்த்தைகளை ரொம்ப மோசமாக விடுறாரு, உருவகேலி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக ரம்யா பார்த்தீங்கன்னா அவளுக்கு அந்த பொட்டன்ஷியல் இல்லையோ, அவள் தலைவராக இது பண்ண முடியாதுன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா இது பிடுங்குறாங்க. இந்த மாதிரி மாறி மாறி இது பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு வேளை FJ வந்துட்டு இதுவாயிடுவாரோ அப்படின்ற தோணலும் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வந்துட்டு தலைவராகிறாங்கன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.